இங்கே பார் கையிலே பிடித்த பிராமி ஐயோ எவ்வளவு பெரிய மீன் ஓ நீ இங்க தான் இருக்கியா அக்கா இந்த மீன் என்ன பண்ற நல்ல நோகாம துண்டு துண்டா நறுக்கி மசாலாவ அம்மில அரைச்சு அப்படியே தூக்கி எண்ணெயில போட்டு பொறிச்சு நம்ம அம்மா வருத்தா ஒரு நூறு வீட்டுக்கு மணக்கும் பாரு அந்த மாதிரி கமக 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 சமைச்சு பண்டைய மாமனுக்கு வாழைய மருமனுக்கு நடு துண்டவும் தம்பிக்கும் தனியா பொறிச்சு குடுக்கற எனக்கா இன்னைக்கு சமையல பின்னு பின்னு பின்ற இதுலதான் உன் தம்பி மேல எவ்வளவு பாசமா இருக்கின்றது பார்க்க போறேன் அத்தை நான் மீன் குழம்பு வக்கற அத்தை ப்ளீஸ் ஊஞ்சர் வந்தா வந்திரேன் டேய் டேய் எங்கடா போற மீனை வாங்கின வெச்சே கொடுத்துட்டு பக்கத்துல தெருல என் தலைய எம்ஜிஆர் படம் போட்டுக்க பாத்து கால்ல வரண்டா டேய் என்ன சிட்டுபா நான் மீன் குழம்பு ரொம்ப நல்லா வெக்கேன் நல்லா வெக்கேன்னு என்ன கேரண்டி நான் கேரண்டிடா அவன் சமைக்கும் போது நான் கூட தான இருக்கே நம்பலாமா நம்பலாம் திருடா பட்டு குடுதா நீயே வாங்கு